Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுகபலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய தேவன் உயிரோடு எழும்பின போது அதை முதலிலே தரிசித்தது மதலேன் மரியாள். ஆனால் அந்த மல் மதலேன் மரியாளுக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்தார். அதாவது, நீ சென்று என்னுடைய சீடர்களுக்கும் அதிலும் குறிப்பாய் பேதுருவுக்கும் நான் உயிர்த்தெழுந்த செய்தியை சொல்லி கலிலேயாவுக்கு அவர்களை புறப்பட்டு போக சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு அங்கே வெளிப்படுவேன் என்று சொல்லி சொல்ல சொன்னார். பிரியமானவர்களே, பேதுருக பேரை பிரத்யேகமாக சொல்ல காரணம், பேதுரு மிகுந்த வேதனையோடு கூட காணப்படுகிறார். இயேசு இறந்தது ஒரு பக்கம் துக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இயேசுவை தெரியாதுன்னு சொல்லிவிட்டேனே என்கிறதான அந்த சூழ்நிலை அவருடைய இருதயத்தை அதிகமாய் பாதித்தது. ஆகவே தான் துக்கத்தோடும் துயரத்தோடும் அதோடு கூட நான் ஆண்டவரை தெரியாதென்று சொல்லி சாதாரண பணிப்பெண்ணுக்கு முன்பாக மறுதலித்தேனே என்று அந்த குற்ற உணர்வோடு இருக்கிற பேதுருவையும் இயேசுவை விட்டு ஓடி போன அத்தனை சீடருடைய இருதயத்தில் இருக்கிற குற்ற உணர்வுகள் மாறவும் அவர்களை தான் சந்திக்க வருவதை முன்கூட்டி அந்த மதலேன் மரியாளுக்கு அறிவித்தார். பிரியமானவர்களே, ஆரம்ப காலத்தில் சீடர்களை தன்னோடு எப்படி சேர்த்தார் என்பது நமக்கு தெரியும். நான்கு பேரை, அதாவது பேதுரு முதல் யோவான் வரைக்கும் உள்ள நான்கு பேரை கடற்கரையில் வலைகளை அலசி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் என் பின்னாலே வாருங்கள் என்று அழைத்தார். அதாவது அவர்களுக்கு பெரிய படிப்பறிவோ எந்த வேத ஞானமோ அல்லது ஆவிக்குரிய அனுபவங்களோ உடையவர்கள் அல்ல. ஆனால் அவர்களை ஆண்டு தம்மோடு சேர்த்து கொண்டார். வழியோரத்தில் வரி வசூலித்து கொண்டிருந்த லேவியை என் பின்னாலே வா என்று அழைத்து அவனையும் சேர்த்து கொண்டார். அப்படித்தான் ஒவ்வொருவரும் சிறுமைப்பட்ட நிலையிலிருந்து இயேசுவுக்கு சீடர்களாக அழைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இயேசுடைய மரணத்திற்கு பிறகு திரும்பவும் அவர்களை ஆண்டவர் அவர்கள் இருக்கிற அந்த குற்ற உணர்வு மனநிலையிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை பயன்படுத்த சித்தம் கொண்டு அவர்களுக்கு அதற்கான கிருபைகளை கொடுத்து தன்னை காட்டி கொடுத்தவர்கள் அல்லது தன்னை மறுதலித்தவர்கள், தன்னை தெரியாதென்று சொன்னவர்கள் அல்லது என்னோடு என்னுடைய நெருக்கமான இக்கட்டான காலத்தில் என்னோடு இராதவர்கள் என்று அவர்களை ஆண்டவர் தள்ளிவிடவே இல்லை. இதுதான் ஒரு தாய் அன்பு. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த பதினோரு அப்போஸ்தலர்கள் இருந்த வீட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்தினார். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. சீயோனில் அழுவோர்க்கு ஆவன செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். நேர்மையின் தேவதாருகள் என்றும் தாம் மாட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவார்கள். பிரியமானவர்களே, எந்த இடத்துல நாம் இழந்து கிடக்கிறோமோ, தேவனை மறுதலித்து எந்த இடத்துல இன்றைக்கு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, நம்மை ஆண்டவர் மறுபடியும் சேர்த்து கொள்ளவும் உயர்த்தவும் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்து அவரை மகிழ பண்ணும்படி அவர் நம்மை மறுபடி அவருடைய காரியங்களிலே நடத்தவும் அவர் போதுமானவராக இருக்கிறார். பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவர்களானாலும் சரி, சில சூழ்நிலைகளிலே நன்மை செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் கட்டப்பட்டவர்களைப் போல் காணப்படுவீர்களானாலும் கூட உங்களை எல்லா இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி ஆண்டவர் விரும்புகிற பிரகாரம் உங்களை அவர் மறுபடியும் உயர்த்துவார். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தம்முடைய கரத்தினாலே மறுபடியும் தாங்கவும் உயர்த்தவும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஒவ்வொருவரையும் அழுகிறவர்களையும் ஆண்டவர் மறுபடியும் நல்ல நிலையில் வைத்து நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.